தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi மாதம் 12ஆம் நாள். அதன டைட்டில்ல ரௌத்ரம் பழகு அப்படின்னு பாரதியாரோட வார்த்தைகளை வச்சிருக்கேன் அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போவது சினம். இதுல பாருங்க, வள்ளுவர் சினத்தை பற்றி நிறைய திருக்குறள் எழுதியிருக்கார். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனைய சுடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது சினம் அப்படின்றது அந்த சினம் கொண்டவனையே அழித்து விடும். அது மட்டும் இல்ல, அவனுக்கு உதவக்கூடிய தோணி மாதிரியான சுற்றத்தார் அவர்களையும் அழித்து விடும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் நல்லிடத்து காக்கின் காவா காலியன். அதாவது நம்மளுடைய கோபம் எந்த இடத்துல செல்லுமோ அந்த இடத்துல கோபத்தை கட்டுப்படுத்தணும். அந்த கோபம் செல்லாத இடத்துல அதை நீ கட்டுப்படுத்தினா என்ன, கட்டுப்படுத்தாட்டா என்ன? இதுதான் இந்த குறளுடைய பொருள். அதாவது வீட்டுல பசங்க கிட்ட, மனைவி கிட்ட, இல்ல வயசான அப்பா அம்மா கிட்ட நம்ம கோபத்தை காமிப்போம். ஏன்னா அவங்க நாம அப்பா ஆர் ஃபார் that matter அந்த பொசிஷன்ல இருக்க யாரா இருந்தாலும் நம்ம குடும்பத்தவர் நம்மளோட இருக்காங்க. அதனால நம்ம என்ன கோபமா பேசினாலும் அவங்க பொறுத்துட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி இடத்துல நமது கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா ஆபீஸ்ல பாஸ் ஏதோ திட்டுறாரு, அந்த நேரத்துல எனக்கு அப்படியே கோபம் வந்துச்சு, என்ன பண்ண தெரியுமா, என்ன பண்ண, கம்முன்னு வெளில வந்துட்டேன். இப்படிதானே செய்யறோம். ஏன்னா பாஸ் கிட்ட கோபத்தை காமிச்சா உடனே அதனுடைய ரியாக்ஷன் தெரியும். அதனால அந்த இடத்துல நாம எதுவுமே செய்யறது கிடையாது, அடக்கிட்டு எதுவும் பேசாம வரோம் இல்லையா? ஆனா அது செல்லுகின்ற இடத்துல மட்டும், ஏன்னா வேற வழி, அவங்க கிட்ட தானே சார் என்னோட கோபத்தை காமிக்க முடியும் அப்படின்றது. இதுல ஒரு ஜோக் கூட சொல்லுவாங்க. அதாவது என்ன மேனேஜர் பயங்கர கோபத்துல இருக்காரு, வீட்டுல கிளம்பும் போது அவங்க வீட்டுல டோஸ் விழுந்திருக்கும் அப்படின்வாங்க. இந்த சினம் அப்படின்றத, இந்த எரிஞ்சு விழுறது, கோவப்படுறது அப்படின்றத அப்படியே நம்ம பாஸ் ஆன் பண்ணிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு தடுப்பணை போட்டு யாரோ ஒருத்தர் ரைட்டுப்பா என் மேல ஒருத்தர் கோபத்தை காமிச்சிட்டாரு, அதுக்காக நான் திருப்பி காமிக்கணுமா அப்படின்னு நிறுத்தினால் அந்த விஷச்சங்கிலி அப்படின்றது அறுபட்டு விடும். அப்போ கோபமே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் ரௌத்ரம் பழகு, கோவப்படு அப்படின்னு சொல்றாரு. என்ன சார் ரெண்டுமே முரண்பட்டதா இருக்கு, நீங்க ரெண்டுத்தையுமே சொல்லி நிக்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். நம்ம உலகநாயகன் கூட அடிக்கடி சொல்லுவார், அறச்சீற்றம் அப்படின்வாரு. கோபம் வேண்டும், எப்ப வேணும், எந்த இடத்துல வேணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறுமை கண்டு பொங்குவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எந்தெந்த இடத்துல நம்ம கோபம் வர வேண்டுமோ அந்த இடத்துல நிச்சயமாக கோபம் வர வேண்டும். ஆனா அதுக்காக எல்லாரிடத்திலும் கோபத்தை காண்பிக்க கூடாது.
நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா காலையில பதிவு போட்டு ரொம்ப நேரம் கழிச்சு நேற்றைக்கு இரவுல தான் அந்த கமெண்ட் வந்ததுன்னு பாக்குறேன். ஒரு நண்பர், இது வரைக்கும் ஜாம்பவான் டிவியில கூட இந்த மாதிரியான ஒரு கமெண்ட் வந்தது கிடையாது. முதல் முறையாக இந்த ஆன்மீக பதிவுகளுக்கு இப்படி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அவங்க ரொம்ப ஹை கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன வந்து லோ கிளாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னென்னவோ கண்ணாபின்னான்னு அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. ரைட்டு, பண்ணிட்டு போனா அது அவங்களுடைய சுதந்திரம், அதை நம்ம யாரும் தடுக்க முடியாது. ஆனா அந்த வார்த்தைகள் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன லோ கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் லெவலுக்கு இறங்கியிருக்காங்க. ஒருவேளை இப்படி சொன்னாதான் எனக்கு புரியும் அப்படின்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல. அது ரைட், யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி நமக்கு கவலை இல்லைங்க. நமது கடமை, நமது பணி என்னவோ அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் யாரோ ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்றதுக்காக நாமளும் பதிலுக்கு கோவப்பட்டு அதுக்கு வந்து கவுண்டர் கொடுக்கறது, இல்ல அந்த கமெண்ட்டுக்கு வந்து பதில் போடுறது, இதெல்லாம் வந்து வேலை வெட்டி இல்லைன்னா செய்யலாம். இதுதான் சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கோவப்படக்கூடாது. ஏன்னா கோபம் அப்படின்றது வந்து நமது ஆயுளை குறைக்கும் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஏன்னா கோவப்படும் போது நமது மூளை சிந்திக்கும் சக்தியை இழந்து விடுகின்றது. ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு அப்படின்வாரு சாணக்கியர். கோவப்படும் போது நம்ம என்ன பேசுறோம் அப்படின்றது நமக்கே தெரியாது. கோபம் வந்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது வெகு சிலர். அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். வார்த்தைகளை வந்து அள்ளி இறைப்பது, நம்ம என்ன பேசுறோம், நம்ம தரத்துக்கு அது இருக்கா அப்படின்றத பத்திலாம் கவலைப்படுறது கிடையாது. அடுத்தவரை காயப்படுத்த வேண்டும், நான் அதை பண்ணிக்கினே இருப்பேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து சரி ரைட்டு, அது அவங்க திருக்குறள் படிக்கல அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். திருக்குறள் படிக்கும் நாமாவது எங்கு கோபத்தை காட்ட வேண்டுமோ அங்கு கோபத்தை காட்ட வேண்டும். மற்ற இடங்கள்ல கோபத்தை அப்பா இது நமக்கு தேவையில்லை, இருக்கிற பிபியை இன்னும் ஷூட்டப் பண்ணி விட்டுரும், எதுக்கு தேவையில்லாம வம்பு பண்ணி அப்படின்னு அப்படி ஒதுக்கி வச்சிருவோம் நண்பர்களே. சரி, இன்றைக்கு thiruppavai 12ஆம் பாசுரம், கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி. இதோ ஸ்ரீ அவர்கள் குரலில் உங்களுக்காக.
கனைத்திளம் கற்றெருமை கன்று கிறங்கி, கனைத்திளம் கற்றெருமை கன்று கிறங்கி, நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, கனைத்திளம் கற்றெருமை கன்று கிறங்கி, நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வம் தங்காய், நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வம் தங்காய், பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி, பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, மனதுக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய், மனதுக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய், இனி தான் எழுந்திராய், இனிதான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், இனிதான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், அனைத்தில தாரும் மறிந்தெலோரும் பாவாய், அனைத்தில தாரும் மறிந்தெலோரும் பாவாய்.
இந்த பாசுரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த எருமைகள்லாம் என்ன பண்ணுமா, தங்களுடைய கன்றுக்குட்டி எங்க இருக்குது அப்படின்னு தேடி சுத்தி சுத்தி வருமா. வரும்பொழுது அந்த பால் தானாக அப்படியே சொரிந்து கொண்டே இருக்குமா. அப்படி அந்த பால் சொரிந்து சொரிந்து அங்க முன்னாடி தரையெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப தண்ணியா சேராகி விடுகின்றது. ஏன்னா அந்த காலத்துல சிமெண்ட் தரைலாம் கிடையாது இல்லையா, மண்ணு தரை தானே. அப்ப என்ன ஆகும், அந்த பால் அதுல விழுந்து நனைக்க நனைக்க சொத சொதன்னு ஆயிடுகிறது. அந்த அளவுக்கு பாலை சொரியக்கூடிய எருமைகள் ஏராளமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே என்று கூறுகிறாள் ஆண்டாள். சொல்லிட்டு இந்த கொட்டுகின்ற பனி, இந்த markazhi மாசத்துலதான் வந்து இந்த பனிக்காற்று அப்படின்றத நாம அனுபவிக்க முடியும். ஒரு சில ஐரோப்பிய நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா பனி அப்படின்றது எப்ப பார்த்தாலுமே இருக்கும், எப்ப பார்த்தாலுமே வந்து அங்க குளிரிட்டே இருக்கும். ஆனா நமக்கு வந்து இந்த markazhi மாசம்தான் அந்த பனியை, பனிக்காற்றை இளங்காலையில் அந்த ஓசோன் நிறைந்த படலத்தை சுவாசிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அப்போ இந்த பனியெல்லாம் எங்க தலையில விழுகின்றது, இத்தோட நாங்க உங்க வீட்டு வாசல்ல, தோழியை பார்த்து கூறுகிறாள் ஆண்டாள், காத்து கிடக்கின்றோம். எதுக்காக அப்படின்னா, சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது சினம் கொண்டு ராமாவதாரம் எடுத்து அவனை அழித்த கிருஷ்ணன், நாராயணன், கண்ணன், அவன் பெருமையை நாங்கள் பாடுகின்றோம். ஆனா நீ ஒண்ணும் பேசாம இருக்கிய, எல்லாரும் எழுந்துட்டாங்க, நீ மட்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்கிய, நியாயமா, எழுந்து வா அப்படின்னு நோன்பு நோற்பதற்காக தோழியை பார்த்து பாடுகிறாள் ஆண்டாள்.
மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.